Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு அற்புதமான தகவல் தான். என்ன தகவல்னா, தலையெழுத்தை மாற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு எடுத்தோவே நமக்கு சூரிய பகவான் வந்து உதயமாகறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 48 நிமிடங்கள் தான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் யார் ஒருத்தங்க முறையாக வீட்டில் வழிபாடு செய்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மேன்மேலும் ஒரு வளர்ச்சி நிலையையும் அதே போல் நிறைய நன்மைகளையும் தரக்கூடியதாக அமைத்து தரும். சரி, முறையாக எப்படி வழிபாடு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ தொடர்ந்து கேளுங்க. முதல்ல பார்த்தோன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா சூரியன் பகவான் உதயமாகறதுக்கு முன்னாடி, அதாவது 48 நிமிடங்களுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எழுந்திரிச்சிடணும். ஒரு 4:30 மணி எந்திரிக்கலாம், அல்லது 4:30 டு காலையில் அதிகாலையில் 5 மணிக்குள்ளே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளெல்லாம் அன்னைக்கு விடியகாலமே பெருக்கி அள்ளி போட்டுட்டு வீட்டின் பின் கதவை முன்னாடி திறங்க. ஒரு வேளை வீட்டுக்கு பின் கதவு இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வீடை சுத்தம் பண்ணிட்டு வீட்டின் முன் கதவு, அதாவது மெயின் டோர் என்று சொல்லக்கூடிய கதவு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோன்னா, வாசலில் வந்து தண்ணீர் தெளிக்கணும். சாதாரணமாக எடுத்துகிட்டு போய் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சேன் போய் தெளித்தேன் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, மிகப்பெரிய தவறு. ஒன்று, தண்ணியில் வந்து மஞ்சள் தூள் கலக்கணும், அல்லது சாணம் கொஞ்சம் கலக்கணும், அல்லது கோமியம். இது 3 பொருட்களில் ஏதாவது ஒரு பொருளை கண்டிப்பாக வந்து தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி, ஒரு மஞ்சத்தூளாக இருந்தால் ஒரு சிட்டிகை அந்த அளவுக்கு தான் கலக்கணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொண்டு போய் நீங்கள் வாசல் தெளித்து கொள்ளலாம். வாசல் தெளிச்சுட்டு கோலம் போட்டு அந்த நிலவு கால் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பூக்கள் இருந்தால் அங்கே பூக்கள் வச்சுருங்க. அடுத்து 2 மண் அகல் விளக்கு தீபம் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு 2 மண் அகல் விளக்கு தீபத்தை வந்து மெயின் டோரில் இருக்கக்கூடிய வாசக்கால், நிலவுக்கால் என்று சொல்லக்கூடிய இடத்துல 2 பக்கமும் வந்து அகல் விளக்கு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி விட்டு உள்ளே வந்த பிறகு தான் வந்து பூஜை அறையிலேயே நீங்கள் வந்து தீபம் ஏற்ற ஸ்டார்ட் செய்யணும். ஸோ மொதல் நாளே வந்து பூஜை அறை க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் வந்து பண்ணி வச்சுருங்க. ஏன்னா அதிகாலை எந்திரிச்சு உங்களுக்கு அதில் டைம் கொஞ்சம் டிலே ஆகிடும். ஸோ அதை வந்து மொதல் நாளே க்ளீன் பண்ணி வச்சுற மாதிரி பாருங்கள். அதே போல் இப்போ நீங்கள் தீபம் ஏற்றுறீங்கன்னா வீட்டில் அந்த நேரத்துக்கு யாரும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது.
பொதுவாகவே பார்த்தோன்னா ஒருத்தர் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும் போது கண்டிப்பாக பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. அது தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஆயுள் ரீதியான பாதிப்புகள் உண்டு பண்ணும். ஸோ வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்கன்னா வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றாதீங்க. இந்த பதிவில் வந்து சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை கொண்டு போய் சேருங்க இந்த பதிவை. ஸோ அடுத்து வீட்டில் யாரும் தூங்கக்கூடாது தீபம் ஏற்றும் பொழுது. தீபம் ஏற்றி விட்டு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதே போல் இப்போ முதல் நாள் ராத்திரி வந்து கழுவாத பாத்திரம் வந்து போட்டு வச்சுருப்பீங்க கிச்சனில். ஸோ அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துலனா கண்டிப்பாக 1% கூட பலன் கொடுக்காது. ஸோ அதனால் வந்து கிச்சனில் வந்து பாத்திரங்கள் இருந்தால் அதை முதல்ல வாஷ் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றுங்க. எச்சில் பாத்திரத்தை வீட்டில் வந்து வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு பலனும் கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து எச்சில் பாத்திரம் இருந்தால் அதை முதல்ல கழுவி வச்சுட்டு நீங்கள் இந்த பூஜை அறையில் தீபமானது நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஸோ இதுதான் வந்து முறையாக ஒரு 48 நாளைக்கு தொடர்ந்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் செஞ்சு பாருங்கள். முக்கோடி தேவர்களும் வந்து உங்களை வாழ்த்தி உங்களுக்கானது, அதாவது உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானது என்னவோ அதை வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போவாங்க. ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்தோம். ஸோ இப்போ இந்த பதிவு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.